வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இரண்டு நாளுக்கு முன்பு பாஜகவின் மாநில அணி சார்பாக திருமதி khushbu அவர்களின் தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பாலியல் வன்கொடுமையை பற்றி பண்ணியிருக்காங்க. மிக்க சந்தோஷம். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்ததுக்கு இவங்க கண்டனம் தெரிவிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா இதே பொழப்பா எடுத்துக்கிட்டு இதே வந்து தொடர்ந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு உலகத்துல வந்து அதாவது இது இது நடந்தது வந்து இதுதான் முதல் முறை என்பதன் போல khushbu அவர்கள் சித்தரிச்சுட்டு வார்த்தைகள் வந்து சரியில்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு நாங்க இந்த பேரணியை பார்த்து திமுக ஒரு ஒருத்தர் வீட்லயும் நடுக்கம் வந்துருச்சான், நடுக்கம். நீ இந்த பேரணியை பண்றதுனாலதான் நடுக்கம் வந்திருக்கே தவிர திமுக வந்து நீங்க நடத்துற பேரணியை பார்த்து ஒண்ணும் நடுக்கம் வரல. அதாவது தவறு நடந்திருக்கிறது, தப்புதான், அந்த தவறு நடக்கக்கூடாது. தவறு செய்தவனை அந்த கயவனை தண்டித்தே தீர வேண்டும். அது சம்பந்தப்பட்டவர்கள் அனைத்து பேரும் தண்டனை பெற்றே தீர வேண்டும். இதுதான் எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இதை அரசியலாக்கிக்கிட்டு இத பெரிய தான் ரொம்ப யோகி என்ற மாதிரி இந்த khushbu அம்மா யாரு, திருமணம் ஆகாமலேயே ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா சேர்ந்து வாழலாம், லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு நோ ஒரு பெரிய ஒரு கான்செப்டே தமிழ்நாட்டுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சது இந்த முட்டாள் khushbu. இந்த பொம்பளை எல்லாம் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை பத்தி பேசிட்டு இருக்கு. நீ என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்க எனக்கு எங்களுக்கு தெரியாதா? khushbu எல்லாம் பேசலாமா இதை பத்தி? தாயா பேசுற ஒரு ஒரு தாய்க்கும் வந்து இந்த கொடுமை வந்து தெரியணும்னா எல்லாருக்கும் தெரியும். நீ பண்ண கொடுமை எல்லாருக்குமே தெரியும். நீ பாதிக்கு பாதி ட்ரெஸ்ஸ போட்டுன்னு ஆடுறது உன்னால தமிழ்நாடு கெட்டு குட்டிச்சவரா இருக்கு. இன்னைக்கு வந்து பெண் பிள்ளைகளும் ஆண் ஆண் மகனும் வந்து இன்னைக்கு கை கோத்துக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு லிவிங் டுகெதர் போறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா யாரால? உன்னுடைய நான்சென்ஸால. நீ எல்லாம் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல பெரிய யோகிய மாதிரி பேசிட்டு இருக்கிற. தமிழ்நாட்டுல நீ எல்லாம் தமிழ்நாட்டை சீரழிச்சு தமிழ் கலாச்சாரத்தை சீரழிச்ச பொம்பளை நீ எல்லாம். நீ இந்த கலா இதுக்கெல்லாம் ஒரு கும்பலை சீரழிச்சு இருக்கிற கும்பல் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வன்மையான வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்களா இந்த அம்மா? யாராவது ஏத்துக்குவாங்களா? இதுனா காமெடி பண்ணிட்டு இருக்கா அந்த பொம்பளை? காமெடியா? நீ வந்து அந்த விமன் கமிஷன்ல இருக்கும் போது என்ன செஞ்ச?
நீ என்ன செஞ்ச? இப்ப கூட பெண்களுக்காக நீ என்ன செய்யற? எத்தனையோ வன்கொ எத்தனையோ கொடுமைகளை நாங்க பார்த்துட்டு எத்தனையோ கொடுமைகளுக்கு நாங்க வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன செஞ்ச? தமிழக அரசுனா நீ நீ குற்றம் செய்யும் சொல்லிச்சா நான் கேட்கிறேன். அந்த இவரை வந்து பாதுகாப்பு பாதுகாத்துட்டு இருக்காங்க. யார் சொன்னா பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு? நான் சிஎம் சொன்னாரா? துணை முதலமைச்சர் சொன்னாரா நீ தப்பு செய்ய நான் உன்னை பாதுகாக்கிறேன்னு? முட்டாள்தனமான பேச்சுகள் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சிரிப்பா இருக்கிறது மட்டும் இல்ல, கோபம் வருது தமிழ்நாட்டு மக்களுக்கு. அவர் தவறு செய்ய சொன்னாரா? தவறு செய்தவனுக்கு தண்டனை தேவை. தப்பு செய்தவன் வந்து தண்டனை தீர்த்து அவங்க அடைந்தே தீர வேண்டும். கடுமையான தண்டனை தேவை. அவனுக்கு தூக்கு போடுங்கன்னு நாங்க எல்லாரும் கேட்கிறோம். நீ என்ன வந்து குரல் கொடுக்குற? நீ என்ன குரல் கொடுத்தீங்க? என்ன கிழிய போகுது? உன்னுடைய ஆட்டெல்லாம் வந்து பத்தாதா? இன்னமும் ஆடிக்கிட்டு இருக்கிற பெரிய யோகிய மாதிரி நீ எல்லாம் திமுக குறை சொல்வதற்கு உனக்கெல்லாம் அருகதை இருக்கா? அன்னைக்கு பல்லடிச்சுக்கிட்டு போய் தலைவர் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் கிட்ட போய் கட்சியில சேர்ந்து எல்லாரையும் வந்து திட்டிட்டு இருந்த. அதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கு வந்த, காங்கிரஸ்ல வந்து சேர்ந்து அன்னைக்கு எல்லாரும் பிஜேபி அவங்க இவங்கள பாரத பிரதமர் மோடி எல்லாரையும் அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருந்த. இன்னைக்கு இங்க போயிட்ட, இங்க வந்து அத்தனை பேரும் திட்டுற. நீ எல்லாம் வந்து அதாவது அப்படியே தாவிட்டே குரங்கு மாதிரி தாவிட்டு போற. நீ நான் பொம்பளை குரங்கா? நீ ஒரு பெண் குரங்கா நீ? நான் கேட்கிறேன். அதனால நீ எல்லாம் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு அருகதே கிடையாது. நீ எல்லாம் எந்த கண்டனத்தையும் தெரிவிக்காத. நான் வாயை மூடிக்கிட்டு வீட்டுல இரு. நீ எல்லாம் கண்டனம் தெரிவிக்காத. சினிமால கூத்தடிச்சா சினிமால கூத்தடிச்சிட்டு இரு. நீ எல்லாம் அரசியலுக்கு வந்து என்ன கிழிக்க போற? என்ன கிழிக்க போற? எல்லாம் இன்னைக்கு வளரக்கூடிய சமுதாயத்தை, பெண் சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கி இருக்கிறவ நீதான். நீயும் அந்த கலாவும் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை கலாச்சாரத்தை நாசம் பண்ணி இருக்கீங்க. டான்ஸ்ன்ற பேர்ல டான்ஸ் இது வந்து டான்ஸ் கிளாஸ்ல எல்லா வித நான்சென்ஸ் நடத்திக்கிட்டு உங்க கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஆனா நீ எல்லாம் கண்டனம் தெரிவிக்காத. என்ன அந்த அந்த அதுக்கு உண்டான தவறுக்கு நிச்சயம் வந்து அவர்கள் அனுபவிப்பார்கள். தமிழக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், இது எல்லாத்துக்கும் கடுமையான தண்டனை. இதுக்கு உண்டான யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும் கடுமையான தண்டனை இருக்கதான் செய்யும். அது அது ஒரு உறுதி, அது எந்த மாற்றமும் இல்லை. நீ சொல்லிதான் தண்டனை வாங்கி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால குஷ்பெல்லாம் கண்டனத்தை தெரிவிக்கிறது மகாபெரிய தமிழ்நாட்டு பெண்களுக்கு கேவலமாக நாங்கள் கருதுகிறோம். அதனால வந்து அந்த அந்த குற்றவாளியும் அது சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தண்டனை உறுதி, கடுமையான தண்டனை உறுதி. அதனால வந்து தெளிவா இருக்காங்க, தமிழக அரசு தெளிவா இருக்கு, முதலமைச்சர் தெளிவா இருக்கிறார். அதனால வந்து khushbu அவர்களே வாயை அடக்கி பேசிக்கிட்டே இருங்க. சும்மா என்னமோ பெரிய போராட்ட வீரர் மாதிரி வீராங்கனை மாதிரி மேலையும் கீழே குதிக்காது. இதெல்லாம் வந்து காமெடியா எல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்கிறாங்க. அதனால வந்து நீங்க எல்லாம் வந்து பேசுறதுக்கு அருகதையே கிடையாது.
அதனால நான் ஒன்றே ஒன்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாலியல் வன்கொடுமை எல்லாமே சேர்ந்து அந்த வ- அதை தப்பு தவறு செய்தவனை நம்ம தண்டிக்க வேண்டும். தவறில் ஈடுபட்ட அனைவரும் தண்டனை பெற வேண்டும். இதுதான் வந்து தமிழ்நாட்டு மக்களின் நோக்கம். முதலமைச்சரின் வந்து ஒரு உறுதிமொழியாக அவர் எல்லாருக்கும் தகுந்த தண்டனையும் காவல்துறையும் அந்த தண்டனையை வந்து வாங்கு வாங்க வழங்கும் என்ற நீதிமன்றமும் இதுக்கு தகுந்த தண்டனை வந்து கொடுக்கும் என்ற நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.